அனைவருக்கும் வணக்கம். திமுக பாஜக திருமணம் கடந்த உறவு அம்பலம். திருமணம் கடந்த உறவு அப்படின்னா கள்ள உறவு தாங்க. அதான் நம்ம தாத்தா சுபேரபாண்டியன் சொல்கிறதுக்கு ஏற்ப நம்ம வந்து அதை திருமணம் கடந்த உறவுன்னே வச்சுக்கலாம். திமுக பாஜக திருமணம் கடந்த உறவு அம்பலம். திமுக பாஜகவிடம் சரணடைந்து விட்டது. அமலாக்கத்துறை ரைடிலிருந்து தப்பிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் நேராக டெல்லி சென்று பிரதமர் மோடி அவர்கள் கையில் விழுந்தாரா அப்படிங்கிற இந்த கேள்வி தான் இணையத்தில் ஃபுல்லாக எல்லாம் கேட்டே இருக்காங்க. பத்தாவதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வேற இந்த விஷயத்தை போட்டு பொளந்து விட்டு போயிட்டாரா. இப்போது இந்த ஒரு படத்தை பாருங்களேன். வடநாட்டு சங்கிகளுடன் தமிழ்நாட்டு சங்கி ஐயா ஸ்டாலின் நிற்கிறார் அப்படின்னு சொல்லி தான் இணையத்தில் எல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வடநாட்டு சங்கியான ஐயா மோடி நிற்கிறாரு, பக்கத்தில் வந்து நிர்மலா சீதாராமன், இந்த பக்கம் யோகி. இவங்களுக்கு மத்தியில் முதலமைச்சர் mk stalin, அதாவது சங்கி mk stalin வந்து நிற்கிறாரா. இன்று முதல் ஸ்டாலின் அவர்கள் வந்து சங்கி ஸ்டாலின் சங்கி ஸ்டாலின் என்று அன்போடு அழைக்கப்படுவார். ஏன்னா அப்படியே வந்து வீரவசனம் பேசுவார். அதாவது நான் வந்து எப்பயுமே அண்டர் கண்ட்ரோலில் இருக்க மாட்டேன், அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருப்பேன். மற்ற மாநில முதலமைச்சர்கள் மாதிரி என்னை வந்து ஈடி விட்டு படி வைக்க முடியாது. ஏன் நான் வந்து ஸ்டாலின் கருணாநிதியோட மகன், முத்துவேல் கருணாநிதியோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருப்போம் அப்படின்னு சொல்லி வீரவசனம் பேசினார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு நான் 3 தடவை வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்து போகமாட்டேன் போகமாட்டேன், நீங்களும் போகாதீங்கன்னு சொல்லி மற்ற முதலமைச்சர் சொன்ன அதே ஐயா ஸ்டாலின் இன்றைக்கி என்ன பண்ணுறார் அப்படின்னா, இப்போ இடி ரைடுக்கு பயந்துக்கிட்டு அமலாக்கத்துறை ரைடுக்கு வந்து பயந்துக்கிட்டு நாம் வந்து அசிங்கப்பட்டு போயிடுவோம். நம்ம வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் 200 கோடி தான் ஊழல் பண்ணார், கலால் வரி ஏச்சார், விற்பனை வரி வந்து ஏச்சார், நம்ம 1000 கோடி சொல்கிறாங்க, நம்ம மகனுக்கு வேறு ஆப்பு இருக்குது, நம்ம மருமகனுக்கு வேறு ஆப்பு இருக்குது, நம்ம வேறு கைது பண்ணலாம்னு கைது பண்ணுவோம், அதனால டாப் கண்ட்ரோலில் இருந்து அண்டர் கண்ட்ரோலுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நேராக போயிட்டார் டெல்லி. நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு வர வச்சுட்டாரா, வர வச்சுட்டாரு மோடி. வர வச்சது மட்டும் இல்லாமல் அப்படி கை அப்படி வச்சிருக்காரு. அப்படி கையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கையிலே விழுந்து விட்டார் ஐயா ஸ்டாலின் அப்படின்னு தான் வந்து பல பேர் சொல்கிறாங்க. இதில் இந்த ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வீரியமாக வைரலாக பரவிட்டு இருக்கு. அதாவது மோடி நிற்கிறாரு, பக்கத்தில் ஸ்டாலின், பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாயுடுகார் வந்து நிற்கிறாரு. இதில் பல பேர் பல விதமாக இந்த ஃபோட்டோ போட்டு கீழே வந்து எழுதிட்டே இருக்காங்க. அதில் வந்து ஒருத்தர் எழுதுனது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்ன அப்படின்னா, இப்போ முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு வந்து இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, தமிழும் வந்து பார்த்தீங்கன்னா கொளறி கொளறி பேசுவார், கொடுத்தா படிப்பார், அவ்வளவுதான் அவருடைய அந்த ஒரு நாலேஜ் இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி மோடி அவர்கள்ட்ட ஸ்டாலின் அவர்கள் பேசுவார்? அப்போ பேச முடியாது அப்படிங்கிறனால தான் நம்ம நாயுடுக்காரை கூப்பிட்டு போயிருக்காரு. இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து தெலுங்கு நல்லா தெரியும், ஏன்னா அவருடைய தாய்மொழிங்கிறனால நல்லா தெரியும். இப்போ பேர் நித்தல பேரு தாகல் இது லேது படாபா என்னமோ சொல்லுவார் இல்லையா, அப்போ அது தெரியும். அப்படிங்கிறனால இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாயுடுகார்கிட்ட தெலுங்கில் சொல்லும்போது நம்ம நாயுடுகார் வந்து அதை அப்படியே வந்து ஹிந்தியில் சொல்லுவார் மோடி அவர்கள்ட்ட. மோடி அவர்கள் அப்படியே நாயுடுகார்கிட்ட சொல்ல நாயுடுகார் அவர்கள் வந்து இப்படி சொல்லிடுவார். இதனால தான் இந்த 3 பேர் இப்படி வந்து இது பண்ணுறாங்க, 3 பேர் அப்படி இந்த ஃபோட்டோக்காரத்தை இதான் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்கிறாங்க. அதில் இன்னும் கூடுதல் நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த நாயுடுகார் வந்து 2021 எலெக்ஷனில் வந்து சொன்னார், தமிழ்நாட்டில் வாழ்கிற தெலுங்கர்கள் அனைவரும் ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போட வேண்டும். ஏன்னா நாயுடுகார் வந்து தெரியும், அவர் வந்து ஒரு இன வெறி பிடித்த ஒரு மனிதர். ஆந்திரா காட்டுக்குள்ளே 20 தமிழர்களை வந்து பார்த்திங்கன்னா சுட்டு இது பண்ணது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு அஞ்சலியோ ஒரு கண்ணீர் வணக்கமோ ஒரு துயரமோ எதுவுமே இல்லை.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் தெலுங்கு வெறியர் அப்படின்னே கூட வந்து பார்த்தீங்கன்னா நாயுடுகார் வந்து சொல்லலாம். அப்போ அந்த நாயுடுகார் என்ன பண்ணார், 2021 எலெக்ஷனில் எல்லா தமிழ்நாட்டில் இருக்க தெலுங்கு ஸ்டாலின் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் என்ன தெரியுமா கூத்து, இதே அன்புமணி அவர்கள் ஆந்திராவுக்கு போய் நாயுடுகாருக்கு ஓட்டு கேட்குறாரு. அப்போ தனக்கு ஓட்டு கேட்ட அன்புமணிக்கு தானே நாயுடுகார் வந்து தமிழ்நாட்டில் தெலுங்கு ஓட்டு போடணும்னு சொல்லணும். ஆனால் அவர் அப்படி சொல்லையே, ஸ்டாலின் அவர்களுக்கு தான் ஓட்டு போட தெலுங்குல அப்படின்னாரு. சரி, இப்போ கண்டக்டுக்குள்ளே வந்துடலாம். அப்போது அப்படிப்பட்ட நம்மளுடைய நண்பராக இருக்கிற நாயுடுகாரு தான் இப்போ வந்து பிரதமர், அதாவது பிஜேபி ஆட்சி நடக்கணும் அப்படின்னா இவர் நாயுடுகாருடைய ஒரு ஆதரவு வந்து வேணும் இல்லையா? அப்போ நம்ம இப்படி போயிடுவோம், இப்படி போய் அதை நம்ம ஃப்ரெண்டு நாயுடுகாரும் அவர்கிட்ட போய் தெலுங்கில் சொன்னோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மோடி அவர்கள்ட்ட போயிடும், மோடி வந்து அதை இது பண்ணிக்குவார், அதை வந்து பரிசீலிப்பார் அப்படின்னு சொல்லி தான் முதலமைச்சர் mkstalin இப்படி போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் கூடுதலாக என்ன சொல்லணும் அப்படின்னா, இங்கே வந்து தமிழ்நாட்டில் நான் வந்து பிஜேபி எதிர்ப்பேன், பிஜேபியோட எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லி இவங்க ஒரு பின்பத்தை கட்டமைச்சு இஸ்லாமிக்கு இருந்த ஒரு ஓட்டை வந்து வாங்குறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறத வச்சு வச்சு இவங்க ஜெயிச்சிட்றாங்கல்ல. இப்போது இப்படியெல்லாம் இங்கே பேசிட்டு முதலமைச்சர் mk stalin அங்கே போய் என்னமோ பேசுகிறார், 2047 ஆண்டுக்குள் 30 ட்ரில்லியனாக இந்திய பொருளாதாரத்தை வந்து உயர்த்திடுவார் மோடி, 2047க்குள்ளே 30 ட்ரில்லியன் பொருளாதாரமாக வந்து இந்தியா இருக்கும், அதை வந்து உயர்த்துவார் மோடி அப்படின்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நாடாக மாற்றுவதில் வந்து மோடியோட தொலைநோக்கு பார்வை பாராட்டக்கூடியது. மோடியோட ஆட்சியை வந்து பார்த்திங்கன்னா புகழ்ந்து தள்ளுறாப்புல. இங்கே இருக்க வரை வந்து பார்த்திங்கன்னா மோடி எங்களுக்கு வந்து சரியாக நிதி கொடுக்கல, அதாவது மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள், தர்ம பிரதானே மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லி பேசினார் இல்லையா ஐயா வைகோ. எதனால பேசினார் அப்படின்னா, இந்த மாதிரி பல்வி கல்வித்துறைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 கோடி வந்து மத்திய அரசு நிதி தரணும், நிதி வந்து தரமாட்டுது. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அந்த தர்ம பிரதான் என்ன சொல்கிறாரு, இந்தி மொழியை நீங்கள் வந்து ஏற்றுக்கொண்டாதான் உங்களுக்கு நிதி தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த வாக்குவாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா திமுக கட்சிக்காரங்க வந்து காட்டு மிராண்டிகள் அப்படின்னு சொல்லி சொன்னதை அதை அப்படியே மாற்றி தர்ம பிரதான் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களை காட்டு மிராண்டின்னு சொல்லிட்டாருன்னு மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் கனிமொழியிடம் மன்னிப்பு கேள் அப்படின்லாம் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா உருட்டினார் இல்லையா. அந்த கனிமொழி தான் இப்போ இந்தியாவுக்காக வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளுக்கு சென்று இந்தியா வந்து இந்த பாகிஸ்தான் போரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மொத்தத்தில் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியே வந்து பிஜேபியோட பினாமி கட்சி, அதாவது திருமணம் கடந்தவர்கள் வந்து போயிட்டாங்க. ஒரே ஒரு இடி ரைடு தாங்க, ஒரே ஒரு இடி ரைடு தான். ஏன்னா கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அசிங்கப்பட்டாங்க. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி கேள்வி கேட்டார். அதாவது நீங்கள் நல்லா பாருங்களேன், அதாவது 24/12 நினைக்கிறேன், அந்த 24/12/2024 சென்னை உயர்நீதிமன்றத்திலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமலாக்கத்துறை ரைடு வந்து பார்த்தீங்கன்னா சட்ட விரோதமான தடுக்கணும்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. அதே 24ஆம் தேதி டெல்லியில் இருக்கிற உச்சநீதிமன்றத்திலே வழக்கு போடுறாங்க. ஒரே நேரத்தில் இங்கேயும் வந்து தமிழ்நாட்டில் இருக்க சென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமலாக்கத்துறை ரைடை வந்து தடை போடணும் அப்படிங்கிறாங்க, டெல்லியில் இருக்க உச்சநீதிமன்றத்திலையும் தடை போடணும் அப்படின்னு சொல்லி இவங்க வழக்கு போட்டனால அதை தெரிந்து கொண்ட நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதியரசர், சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் சொல்கிறாரு, நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை வந்து இழிவுபடுத்துறீங்களா? கொஞ்சமாவது நேர்மையாக இருங்க, கொஞ்சமாவது நீதிமன்றத்திலேயாவது நேர்மையாக இருங்க. சில அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி இங்கே நடந்துருக்கும் போதே டெல்லி போகிறீங்களா அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி விட்டாங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை. அதுக்கப்புறம் இப்போ வந்து டெல்லியில் போய் ஸ்டே வாங்கி கபில் சிபல் மிகப்பெரிய வழக்கறிஞர், அவரெல்லாம் வச்சு பல பல லட்சம் கொடுக்கணும் ஒரு ஹியரிங்க்கு, அவரை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டே வாங்கியிருக்காங்க. அதுக்கும் இந்த கோடைக்கால உணவு முடிஞ்சு ஒரு மாதம் தான். அதுக்கப்புறம் ஈடி திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திருப்பி வந்து அதற்கு உண்டான ஆதாரத்தெல்லாம் காமிச்சு திருப்பி சோதனைக்கு வர போகிறாங்க. அப்போ அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா தான் என்ன பண்ணும், இதுக்கு மேலே வந்து இந்த செந்தில் பாலாஜிக்கு மாதிரி வந்து எங்களை தொட்டு பார்க்காதீங்க, சீண்டி பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் வீடியோலாம் போட முடியாது. ஏன்னா அப்படியெல்லாம் வீடியோ போட்டு அங்கே ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி என்ன ஆகி போச்சு, ஈடியை ஃபுல்லாக ட்ரிகர் பண்ணார். கடைசியாக தூக்கி கொண்டு போய் 400 சில்லற நாள் வந்து உள்ளே வச்சாங்க. 1.25 வருஷம் செந்தில் பாலாஜி உள்ளே வச்சார். அது மாதிரி என்னால் வந்து உள்ளே இருக்க முடியுமா, ஸ்டாலின் அவர்களால் உள்ளே இருக்க முடியுமா? அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அண்டர் கண்ட்ரோலுக்கு வந்து போய்விட்டார். அதான் வந்து ஃபேக்ட். அதனால தான் வந்து இவ்வளவு நாளாக 3 வருஷமாக 4 வருஷமாக போகாதவங்க அந்த மாதிரி நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு ரூபா கொண்டு போகிறாங்க, அதில் 29 30 பைசா தான் வந்து கொடுக்குறாங்க, எல்லா நிதியும் அவங்களே வச்சுக்கிறாங்க அப்படின்லாம் வந்து பேசின முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். அது மட்டும் இல்லாமல் பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க எல்லாத்தையும் வந்து அப்படியே வந்து பேசுவார். அப்போ பேசிட்டு எதனால அப்படின்னா ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்லேயே வச்சுக்கிறாங்க. அதாவது இவங்க அரசியல் பொறுத்தவரை எப்படி அப்படின்னா பிஜேபி எதிர்ப்பு தான் உங்கள் அரசியல், வேறு அரசியலே கிடையாது. அதிமுக எதிர்ப்பு அரசியல் சும்மா அதெல்லாம் பேருக்கு தான். அப்போ அந்த அரசியலே இப்போ வந்து நீர்த்து போக போகுது. அதாவது வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்படி எதிர்த்து பேசுகிற மாதிரி பேசுவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து டீலிங். அதனால தான் வெங்காய நாயுடு வந்து கூட்டு வருவாங்க அவங்க அப்பா சிறை துறக்க, அதனால தான் ராஜ்நாத் சிங் கூட்டு வருவாங்க அவங்க அப்பாவுடைய 100 ரூபா நாணயம் ரிலீஸ் பண்ண. அப்போ வந்து முன்னாடி வச்சுக்குவாங்க அண்ணாமலை. அப்படி சும்மா இவங்க வந்து வெளியே ஒன்று உள்ளே ஒன்று.